இளைய தலைமுறையிடம் அரசியல் விழிப்புணர்வு இருக்கிறதா, இல்லையெனில் அதன் காரணம் என்ன என்பது குறித்து திருப்பூர் பகுதி மக்கள் தெரிவித்த கருத்துக்களை தற்போது பார்க்கலாம்.
ஆர்வம் இருக்குது, ஆனால் விழிப்புணர்வு இல்லைங்க. ஆனால் என்ன கொள்கை, கரெக்டான கொள்கையோடு யாரும் இங்கே இல்லை. சொல்கிறாங்க, ஆனால் ஃபேக்காக ஓட்டு வாங்குறதுக்கோசரம் ஃபேக்காக பண்ணுறாங்க. அவங்களெல்லாம் பின்பற்றுறதோட புதுசாக வரவங்களுக்கு நம்ம வழிவிட்டு நல்ல வாக்குறுதி கொடுக்குறவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலாம்.
எனக்கு அரசியல்ல வந்து ஃபர்ஸ்ட் எதுலயும் இன்ட்ரெஸ்ட் இல்லை. பட் ரீசெண்டா வந்து எனக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு. Because எனக்கு வந்து ஃபேவரட் ஆக்டர் விஜய். ஸோ அவருக்காக நான் வந்து பார்த்துட்டு இருக்கப்ப அவர் டிவிகேல இருக்கார், அவரோட தலைவர். அதனால எனக்கு அரசியல்ல இப்போ ரீசெண்டாக இன்ட்ரெஸ்ட் வந்திருக்கு. மேலும் மேலும் நான் வந்து போக போக தெரிஞ்சுக்குவேன், கற்றுக்குவேன்.
இந்த இப்போ இருக்கிற இளைஞர்கிட்ட விழிப்புணர்வு வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. ஆனால் ஆர்வம் இருக்குது, விழிப்புணர்வு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்னும் வந்து அவங்களுக்கு நாலேஜ் வந்து போய் சேரலின்னு நினைக்கிறேன் நான். ஆனால் ஓட்டு போட உரிமையெல்லாம் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க.
பொதுவாக இன்றைய சமுதாய மாணவர்களிடம் வந்து அரசியல் குறித்த பார்வை வந்து ரொம்ப கம்மியா இருக்குது. லீடர் அப்படின்னா அவங்க வந்து எல்லாமே வந்து பர்ஃபெக்டா வந்து எல்லா டிபார்ட்மெண்ட்டையும் தெரிஞ்சவங்களா இருக்கணும். அது அரசியல் அனுபவம் வாய்ந்த நல்ல திறமைசாலியான அரசியல்வாதிகளை வந்து மாணவர்கள் வந்து பின்னாடி போகணும். அப்படி இல்லாத பட்சத்தில் டெவலப்மெண்ட் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் பின்னாடி போனா மாணவர்களுக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதை விட்டுட்டு சினிமா மோகத்திலையும் சரி, தன்னுடைய டெக்னாலஜி ஓரியன்டாக சரி, அந்த மாதிரி எல்லாம் டைவர்ட் ஆனாங்கன்னா மாணவர்கள் வந்து வெறும் ஓட்டு போடுற மிஷினா மட்டும்தான் இருப்பாங்களா ஒழிய ஒரு நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கும் வந்து எதிர்கால சமுதாயம் வந்து அமைவது வந்து ரொம்ப கேள்விக்குறியா இருக்கும். அதனால மாணவர்களுக்கு வந்து போதிய பள்ளி பருவத்திலே வந்து அரசியல் குறித்த விழிப்புணர்வு வந்து நடத்தணும்.
இப்போ இருக்கிற இளைஞர்கள் வந்து ஆர்வமாக தான் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ஊக்கம் கொடுத்து எல்லாம் பண்ணோம்னா அவங்க நல்ல ஒரு பெரிய தலைவர்களாகிற அளவுக்கு அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு வருங்க. ஆனால் நல்லா இன்ட்ரெஸ்டாக இருக்காங்க பசங்களாம். நல்ல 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 ஒரு முன்னேற்றத்துக்கு வரணுங்கிறதுல துடிப்பாக இருக்காங்க.
இப்போது அடுத்து என்ன 2026ஓட சட்டமன்ற தேர்தல் வருது. அதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து இவங்க வந்தால் நல்லா இருக்குமா அப்படின்ட்டு ஒரு எண்ணம் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, என்ன பண்ண போகிறாங்க, என்ன இதுவரையும் வந்து நல்லது பண்ணாலும் எப்படி இது எல்லாம் பார்த்துட்டு அப்புறம் தான் வந்து அவங்களுக்கு வந்து ஆர்வம் வரும். இந்த இப்போ வந்து படிப்பு விஷயத்தில் என்னெல்லாம் கொடுத்துருக்காங்க, இந்த ஆட்சி காலத்தில் என்னென்ன இம்ப்ரூவ் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் வந்து பார்த்துட்டு தான் வந்து அவங்களுக்கு அடுத்த கட்ட நடவடிக்கைலாம் வருங்க. அவங்களுக்குலாம் ஒரு இன்ட்ரெஸ்டே வருங்க.
அந்த அரசியல் விழிப்புணர்வுன்றது இளைஞர்கிட்ட வந்து சுத்தமாக இல்லாமல் தான் இருந்தது. இப்போ விஜய் வந்து கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் இளைஞர்களுடைய ஒரு அரசியல் ஒரு அரசியல் பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க நிறையா, அதோடைய எல்லாமே கற்றுக்குறாங்க இப்போ ஒன்றா. இதனால் வரையும் அப்படி இல்லை. அது இல்லாதது காரணம் வந்து இதனால் இந்த ரீல்ஸ் பண்ணுறது, சமூக வலைத்தளங்களே அவங்க முடங்கி இருந்தாங்க. இப்போதான் கொஞ்சம் அரசியல் பக்கம் போட்டு எல்லாம் வர ஆரம்பிச்சிருக்காங்க. இதுக்கு முழுக்க காரணம் வந்து விஜய் கட்சி ஆரம்பிச்சதுக்கப்புறம் தான் இளைஞர்களுடைய வந்து அரசியல் பயணம் தொடங்குது.
இன்றைய காலகட்டத்தில் இளைஞர்களிடம் வந்து அரசியல் ஆர்வம் என்பது மிகவும் குறைவாகவே காணப்படுகின்றன. இதற்கு மிக முக்கியமான காரணம் மாணவர்களுடைய கவனச்சிதைவு, இளைஞர்களுடைய திசை மாறிய பாதைகளும் காரணமாக இருக்கின்றன. முக்கியமான காரணம் சமூக வலைதளங்களில் மாணவர்கள் அதிகமாக மூழ்கி கிடப்பதுதான் இதனோட மிக முக்கிய காரணம். குழுவாக சேர்ந்து விளையாட்டுத்தனமாக கேளிக்கையாக பொழுதை கழிக்கத்தான் அதிகமாக மாணவர்கள் விரும்புகிறார்களே வழிய சமூகத்தின் மீது அக்கறை கொண்டு அடுத்த மாற்றத்துக்கான நிகழ்வை எதிர்நோக்கலாம், நம்மால் என்ன சமுதாயத்துக்கு கொடுக்க முடியும் என்பதையும் சமூக அக்கறை இல்லாததும் இது ஒரு காரணமாக கூறப்படுகிறது. இதுபோல மீண்டும் தொடர்ந்து வந்தால் எதிர்காலத்தில் இளைஞர்கள் வந்து அரசியலில் ஈடுபடுவதோ, அரசை பற்றி சிந்திப்பதோ, நல்ல திட்டங்களை ஆராய்ச்சி செய்வதோ மிகவும் வருத்தத்தக்க செயல்கள் கொண்டு என்பது என்னுடைய கருத்தாக கருதுகிறேன்.
ஒவ்வொருத்தரும் ஒர்க்கு அந்த மாதிரி, ஒவ்வொருத்தங்க அரசியலில் ஆர்வமாக இருப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஒர்க் ப்ரெஷரு, அவங்கவுங்களோட வேலையை பற்றி அதில் கான்சன்ட்ரேஷன் பண்ணுறதுனால இதில் அவங்களுக்கு எதுவும் இருக்காது, ஆர்வம் இருக்காது. ஒவ்வொரு இளைஞர்களும் கண்டிப்பாக அரசியலை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதை தெரிஞ்சுக்கிட்டா தான் நம்ம என்னென்ன பண்ணலாம், என்ன நல்லது இருக்குது, கெட்டது இருக்குதுன்னு ஒவ்வொருத்தருக்கும் தெரியும். நம்ம தெரிஞ்சுக்கிட்டா தான் அதை பற்றி அடுத்தவங்களுக்கு சொல்லி, அடுத்த தலைமுறைக்கு சொல்லி நம்ம புரிய வைக்க முடியும்.
அரசியல் பற்றி ஒரு சில ஆளுங்க தெரிஞ்சுக்கிறாங்கன்னா, ஒரு சில ஆளுகளுக்கு வந்து அது தெரியலன்னா, இன்னொரு மைண்ட் செட்டில் இருக்கிறதுனால அவங்களுக்கு வந்து அது தெரியல. அவங்களும் தெரிஞ்சு இதுக்குள்ளே வந்தாங்கன்னா நல்லாயிருக்கும். இன்னொன்று புது புதுசாக கட்சி வர்றதுனால அவங்க ஃபேவராக இருக்கிறனால எல்லாரும் வராங்க. அனைத்து பேருமே வந்து இது பண்ணாங்கன்னா ஒரு மாற்றம் கிடைக்கும்.
எங்களுக்கு இன்ன வரைக்கும் அரசியல் பற்றி தெரியாது. இப்போ விஜய் வர்றதுனால நாங்கள் அதை கற்றுக்கணும்னு நினைக்கிறோம் அரசியலை.
மேக்சிமம் இப்போ உள்ள இளைஞர்களுக்கு ஒரு 75% வந்து அவங்க போதைப் பொருள் அதில் எல்லாம் அடிமையாயிட்டாங்க. அவங்களுக்கு ஃபியூச்சரில் என்ன செய்யணும், நம்ம என்ன ஆகணும், அந்த எண்ணம் ஒன்றும் கிடையாது. 25% வந்து அவங்க அப்பா அம்மா கண்ட்ரோலில் இருக்கிறனால அவங்க வந்து முன்னேறுறாங்க. ஆனால் 75% அழிவின் பாதையில் போயிட்டே இருக்கிறாங்க. இது எங்கே கொண்டு விடுன்னு தெரியாது. இதெல்லாம் ஆட்சி மாறி நல்ல ஆட்சிகள் எல்லாம் வந்தால் தான் நடக்குமே தவிர இதில் எல்லாம் ஒரு முன்னேற்றம் கிடைக்காது.
அரசியலை பற்றி இன்னும் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்றேன். இன்னியும் விஜய் வந்ததுக்கப்புறம் இன்னும் ஆர்வம் வந்துருச்சு. என்னை போல் எல்லாருமே வந்து இதை வந்து தெரிஞ்சுக்கணும். இனி நல்லது நடக்கும்.
இன்றைய இளைஞர்களுக்கு அரசியல் இல்லை. ஏன் இல்லைன்னா அவங்களோட பண்ணுற ஊழல், எங்கே வந்து போலீஸ்காரன் கை கட்டி நின்னாலுமே, எந்த இடத்துல வந்து செக் போஸ்ட்டில் பிடிச்சாலுமே, டிடி ஃபைன் இருந்தாலுமே நம்மளை வந்து காசு கொடுத்து அனுப்பிச்சி விட்றாங்க. அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் வந்து லஞ்சம் புழங்கிட்டு இருக்கு. அப்போ தமிழ்நாட்டில் லஞ்சம் புழங்கும் போது எந்த இளைஞருமே வந்து அரசியலுக்கு வந்து வரமாட்டாங்க.
இன்றைய இளைஞர்கள் பார்த்துட்டிங்கன்னா அரசியல் விழிப்புணர்வு வந்துட்டு எதுவுமே இல்லை. ஏன்னா இப்போ இருக்க ஜென்ரேஷன் பார்த்துட்டோன்னா ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் பார்க்கறதுக்கே நேரம் கரெக்டாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நாடு முன்னேறி போகிறதுக்குண்டான எந்த ஒரு விழிப்புணர்வு மக்களிடத்துல இல்லை. முதல்ல வந்து இன்றைக்கி இந்த ஸ்டேட்டஸ் பார்க்கலாமா, நாளைக்கு இந்த ஸ்டேட்டஸ் போடலாமா, அதை பற்றி தான் பேச்சுவார்த்தை இருக்குங்கிறதுல ஒரு நாடு வந்து அடுத்த ஜனநாயகத்துக்கு வந்து இப்போ சமீபத்தில் வந்து எஸ்ஐஆர்னா என்னன்னு கூட தெரியாத மக்கள் வந்து இன்னும் அதிகமாக தான் இருக்கிறாங்க. அது இளைஞரிடத்துல என்னன்னே தெரியாத அளவுக்கு இருக்குது. அது வந்து மாற்றணும்னு நான் நினைக்கிறேன். என்னோடது என்னென்னா, அரசியல் ரீதியாக வந்து கொஞ்சமாவது நம்ம நாலேஜை கெயின் பண்ணி வைக்கிறது வந்து நல்லதாக நினைக்கிறேன்.